கோவிலை வலம் வரும்போது நமது ஜென்ம பாவங்கள் நீங்கி நன்மை கிடைப்பதாக ஐதீகம். ஒவ்வொரு கோவிலுக்கும் இத்தனை முறை வள வலம் வந்தால் இன்ன நன்மை உண்டு அப்படிங்கிறது இருக்குது. அதன்படி நாம் வலம் வந்து தரிசனம் செய்தால் நாம் நினைத்தது நிறைவேறும். அதன்படி விநாயகரை நாம் ஒரு வலம் வந்து வணங்கினாலே தடைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு நன்மை கிட்டும், வெற்றிகள் வந்து சேரும். முருகப்பெருமான் கோவிலில் ஆறு முறை வலம் வந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் கூர்ந்த மதியும் திறமையும் கிடைக்கும். அம்பிகை பராசக்தியை வெள்ளி முதல் செவ்வாய் வரை தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் வலம் வந்து வழிபட்டால் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும், மன அமைதி, வெற்றி கிடைக்கும். சிவபெருமானை ஐந்து முறை முறை வழி வலம் வந்து வணங்கினால் மீண்டும் பிறவா நிலை, செல்வ வளம் கிடைக்கும். திருமால் கோவிலில் மகாவிஷ்ணுவை மூன்று முறை வலம் வந்து வணங்க வேண்டும். இதனால் ஆட்சி, அதிகாரம், செல்வாக்கு, அஷ்டலட்சுமி கடாட்சம் எல்லாமே கிடைக்கும். நவக்கிரக கோவில்களில் விக்கிரகங்களை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். இதனால் ஜாதகத்தில் உள்ள குறைபாடுகள் நீங்கி வாழ்க்கை பயனுள்ளதாக மாறும். இதை தவிர்த்து பதினோரு முறை, பதிமூன்று முறை, நூற்றி ஒரு முறை, நூற்றி எட்டு முறை வலம் வருதல், அங்க பிரதட்சணம் போன்றவை அவரவர் வேண்டுதலை பொறுத்தது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.